நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாக சிக்கல்களை சரி செய்து நிர்வாகத்தில் சில மாற்றங்களை அமைத்து அதனை நிர்வாகிகளுக்கு புரியும்படி கலந்தாய்வினை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நெல்லை மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி கலந்தாய்வின் போது சில சிக்கல்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. இதிலும் குறிப்பாக அந்தோணி விஜய் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் பலர் அவரின் மேல் அதிகமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். பின்பு அந்தோணி விஜய் அவர்கள் கலந்தாய்வின் போது சில கேள்விகளை seeman அவர்களிடம் கேட்க முயன்றார். முன்கூட்டியே அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை அறிந்த seeman தன் பாணியில் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை மறுத்தார். மீண்டும் மீண்டும் அந்தோணி விஜய் அவர்கள் சீமானிடையே கேள்வி எழுப்ப முயன்றுள்ளதால் சீற்றமடைந்த seeman சாதி ரீதியாக கட்சி நிர்வாகிகளை கட்டமைத்த உனக்கு கட்சியில் இடமில்லை என்று அவமானப்படுத்தி வெளியேற்றியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. பின்பு அவருடன் பயணித்த மற்றொரு நிர்வாகி சாதி ரீதியாக அந்தோணி விஜய் பயணிக்கிறார் என்றால் சாட்டை துரைமுருகன் சாதி ரீதியாக பேசவில்லையா என அந்தோணி விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இதனால் அந்த கூட்டத்தில் சில சலசலப்புகளும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டுள்ளது. பின்பு அந்தோணி விஜய் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், seeman சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறார் என்றும் கட்சியை விட்டு வெளியேறு என்று அவமானப்படுத்துகிறார் என்றும் பலவிதமான குற்றச்சாட்டுகளை சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டியுள்ளார். அந்த கலந்தாய்வின் போது அந்தோணி விஜயும் அவரோடு இருந்த நிர்வாகிகளும் அக்கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் அந்தோணி விஜயை பற்றிய பல உண்மைகளை ஆடியோவாக பகிர்ந்துள்ளார். இந்நிகழ்வு நடந்து இரண்டு வாரங்களுக்கு பிறகு மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடந்த கையோடு நெல்லை மாவட்டத்தின் நிர்வாகிகள் கூண்டோடு வெளியேறினார்கள் என்ற செய்தி ஊடகங்கள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகள் வாயிலாக பெரும் பேசுபொருளாக அமைந்துள்ளது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த ஆடியோ அமைந்துள்ளது. இதன் மூலமாக வெளியேற்றப்பட்ட நிர்வாகிகள் வெளியேறியதாக ஊடகங்களும் தொலைக்காட்சிகளும் பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறது. இவர்கள் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் என்பதுதான் உண்மை.